அந்த காரியத்தை தேவனுடைய பாதத்தில் வச்சுட்டு எழும்பி வந்தாங்க. அவங்க ஆத்துமாவில் ஒரு விடுதலை உண்டாயிற்று. எல்லா வருடமும் அவங்க ஆலயத்துக்கு போகிறாங்க, விண்ணப்பங்களை சொல்கிறாங்க. ஆனால் அந்த வருஷம் போனப்போ அவர்களுடைய ஆத்துமா ஒரு விடுதலையை கண்டு கொண்டது. அவருடைய உள்ளார்ந்த ஆத்துமா, உள்ளார்ந்த மனுஷன் தனக்கு ஒரு குழந்தையை கர்த்தர் கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த அன்னாள் நினச்சதால ஒரு விடுதலையோடு, அதாவது துக்கமுகமாக இருக்காமல் ஒரு சந்தோஷத்தோடு அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. அதனால தான் அந்த வருஷத்தில் அவங்க சாமுவேலை பெற்றெடுக்க முடிந்தது, கர்ப்பம் தரிக்க முடிந்தது. அப்போ உங்களுக்கு உங்கள் ஆத்துமாவில் ஒரு விடுதலை வந்துட்டு அப்படின்னா உங்களுக்கு சரீரத்தில், உலக பிரகாரமான காரியங்களில், ஆவிக்குரிய வளர்ச்சியில் எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றியையும் வளர்ச்சியையும் ஒரு விடுதலையும் நீங்கள் நிச்சயமாக கண்டுகொள்ள முடியும். அதுதான் சங்கீதக்காரர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறாரு. சங்கீதம் 69:18 ஆண்டவரே நீரின் ஆத்துமாவிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும். அது